ஓய்வூதியம் ரத்து செய்யப்பட உள்ளமை, அரச ஊழியர்கள் மேலதிகமாக செய்யும் தொழிலுக்கான வரி அதிகரிக்கப்பட்டுள்ளமை, இலவச வைத்திய சேவைக்கு பாதிப்பு ஏற்படும் வகையில் தனியார் துறையினரிடம் வைத்தியசாலைகள் கையளிக்கப்பட உள்ளமை உள்ளிட்ட பல விடயங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்தே இந்த தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் பணி பகிஷ்கரிப்பு இடம்பெறுகின்ற காலப்பகுதியில் எந்த ஒரு நோயாளரின் உயிருக்கும் ஆபத்து ஏற்படுவதற்கு இடமளிக்கப் போவதில்லை என அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. பணி பகிஷ்கரிப்பு காரணமாக யாழ்ப்பாணம், வவுனியா, மட்டக்களப்பு மற்றும் நுவரெலியா உள்ளிட்ட பகுதிகளில் நோயாளர்கள் பெரும் சிரமங்களை எதிர்நோக்கியுள்ளனர். யாழ் போதனா வைத்தியசாலையின் வைத்தியர்களும் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளதால் வைத்தியசாலைகளின் பணிகள் முடங்கியுள்ளதோடு நோயாளர்கள் பெரும் சிரமங்களை எதிர்நோக்கியுள்ளனர். வவுனியா வைத்தியசாலையின் விபத்துக்கள் பிரிவு, அவசர சிகிச்சை பிரிவு உட்பட விசேட பிரிவுகள் இயங்கி வருவதுடன் வெளிநோயாளர் பகுதி முழுமையாக ஸ்தம்பிதமடைந்துள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக தூர பிரதேசங்களில் இருந்து செல்லும் நோயாளர்கள் பெரும் அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்துள்ளனர். இந்த நிலையில் மலையகத்தில் உள்ள சில வைத்தியசாலைகளில் இன்று முதல் வெளிநோயாளர் பிரிவு முற்றாக இயங்கவில்லை எனவும் சிகிச்சைகளுக்காக சென்ற நோயாளர்கள் வீடு திரும்ப வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டதாகவும் எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார். மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலை வைத்தியர்களும் பணிப்பகிஷ்கரிப்பை முன்னெடுத்துள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்துள்ளார். இதேவேளை வைத்திய அதிகாரிகளின் பணி பகிஷ்கரிப்பை எதிர்கொள்வதற்கு தயார் என சுகாதார அமைச்சு அறிவித்துள்ளது. இந்த பணி பகிஷ்கரிப்பை மேற்கொள்வதற்கு முன்னதாக வைத்திய அதிகாரிகள் தன்னுடன் பேச்சுவார்த்தைகளை நடத்தவில்லை என சுகாதார அமைச்சர் ராஜித சேனாரத்ன தெரிவித்துள்ளார். பிரச்சினைகளுக்கு பேச்சுவார்த்தை மூலமே தீர்வு காணப்பட வேண்டும் எனவும் அமைச்சர் ராஜித சேனாரத்ன வலியுறுத்தியுள்ளார்.